சரிங்களா? சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காருன்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட்.
நேயர்களே, திருமண பொருத்தம் வந்து எப்படி பார்த்தா இந்த டைவர்ஸ், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள்லாம் வராது அப்படிங்கிறத பத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
ஸோ வந்து எல்லாருமே வந்து திருமண பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்றீங்க. ஆனால் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. அது எந்த முறையில எப்படி பார்த்தா நல்லது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, பார்க்கலாம்.
இப்ப நம்ம திதியோக கரண முறைப்படி வந்து சுக்கிர பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல பலமா இருக்காரா இல்ல பல பலகீனமா இருக்காரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ வந்து அது எப்படி நம்ம பார்ப்போம்? வந்து சுக்கிர பகவான் வந்து ஒருத்தரோட இப்போ ஒருத்தர் வந்து இப்போ சௌபாக்கியம், சாத்தியம், வியாகதம், அப்புறம் விஷ்கம்பம், கண்டம், பரிகம் இந்த நாமத்துல பிறந்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து யோகியா வருவாரு. அப்புறம் தைதுலை கரணத்துல பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் யோகியா வருவாரு. அப்ப இவங்களுக்கு என்ன பண்ணுவோம்? அப்ப இவங்க ஜாதகத்துல சுக்கிரன் வந்து பலமாகிட்டாரு, ஆஹ் வந்து இந்த சுக் வந்து நம்ம வந்து ஓகே அப்படின்ட்டு எடுத்துக்கலாம், பாசிட்டிவா இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப சுக்கிரன் காரகத்துல வந்து இவங்களுக்கு வந்து ஆஹ் கலஸ்தரம் வகையில வந்து இவங்களுக்கு நற்பலன் தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்ப வந்து இது நம்ம வந்து பையன் பொண்ணு ரெண்டு பேர் ஜாதகத்துல பார்ப்போம் இல்லையா? இப்ப வந்து ஒரு ரெண்டு பேர் ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டிருந்தா வந்து கண்டிப்பா வந்து அந்த இது வந்து திருமணத்துக்கு வந்து பிரச்சனை தான் முடியும். அப்ப என்ன பண்ணலாம், அட்லீஸ்ட் ஒரு ஆள் ஜாதகத்துலயாவது வந்து சுக்கிரன் வந்து பலமா இருக்கணும். இப்ப வந்து நம்ம கிட்ட ஒரு வந்து பையன் ஜாதகத்தை கொண்டு வராங்க, அந்த பையன் ஜாதகத்துல வந்து சுக்கிரன் வந்து கெட்டு இருக்கான், அவயோகத்தன்மை வாங்கியாச்சு. இப்ப வந்து சொல்ல போனா இப்போ இந்த திருதி வேதிவாதம் மகேந்திரம் சொன்னேன் இல்லையா, இந்த நாம யோகத்தை வந்து ஆஹ் சுக்கிரன் வந்து இதா வருவாரு, அவயோகியா வருவாரு. அப்ப வந்து இந்த நாம யோகத்துல பிறந்தவங்க வந்து தன்னோட துணையை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா தேர்ந்தெடுக்கணும். இப்ப வந்து இந்த பையன் ஜாதகத்துல இந்த நாம யோகத்துல பிறந்தா வந்து பொண்ணு ஜாதகத்துல வந்து நம்ம அதே நாம யோகத்தை போய் சேர்த்தக்கூடாது. வந்து அந்த சுக்கிரன் பலமா இருக்கான்னு அந்த இன்னொரு ஜாதகத்துல போய் பார்க்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தான் வந்து அவங்க லைஃப் வந்து ஸ்மூத்தா போகும். அடுத்ததா வந்து செவ்வாயை பார்க்கணும். செவ்வாய் பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம் திருமண பொருத்தத்துக்கு. அடுத்ததா செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுகர்மம் சித்தி பிராமியம் இந்த நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் யோகியா வருவாரு. ஸோ இப்போ அது பிளஸ் பவகரணம் இந்த இதுல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் பகவான் யோகமா வருவாரு. இப்போ இவங்க ஜாதகத்துல செவ்வாய் பகவான் நற்பலனே கொடுப்பாரு அப்படின்னு பாத்துக்கலாம். இதுவே வந்து இப்போ இந்த பிரீத்தி விருத்தி சிவம் இந்த நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து அவயோகியா வருவாரு. அப்போ வந்து இதையும் நீங்க கவனமா பார்க்கணும். வந்து இப்போ ஒரு உங்களை கிட்ட இருக்க ஜாதகத்துல வந்து ஒருத்த வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்துல பிறந்த ஒரு வந்து வரனை கொண்டு வந்திருக்காங்க, அதுங்க மேட்ச் பண்ணி வைங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க வந்து அவங்க அந்த அது அடுத்த பக்கம் ஜாதகத்துல வந்து செவ்வாய் வந்து எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு, பலமா இருக்கு, அவயோகத்தன்மை வாங்கக்கூடாது, கெட்டு போயிருக்கக்கூடாது, வந்து அவயோகி நட்சத்திரத்துல போய் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நீங்க பார்த்து அந்த வந்து முடிவு பண்ணணும். அப்படி பாத்தீங்கன்னா ஏன்னா வந்து செவ்வாய் வந்து ஒரு என்ன கிரகம், தைரியம் வீரியம் காமத்துக்கு உண்டான கிரகம். ஸோ திருமணம் வந்து பந்தத்துல வந்து அது ஒரு முக்கியம் இல்லையா? அப்போ குழந்தை பிறப்பு எல்லாம் இருக்கு, திருமணம் ஆனாச்சும் அடுத்த கேட்பாங்க, அடுத்து குழந்தை பிறப்பு இல்லையா, குழந்தை பிறப்பு இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நீங்க வந்து கண்டிப்பாக செவ்வாய் பகவானை பார்க்கணும். அது ஒரு ஆண்மகனோட ஜாதகத்துல கண்டிப்பாக வந்து நீங்க செவ்வாய் பகவானை பார்த்தே ஆகணும். ஸோ இதுவும் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்த திருமணத்துக்கு உண்டான பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் பன்னெண்டாம் பாவம். ஸோ இந்த பாவக முறையில ஏழு பன்னெண்டு இந்த ரெண்டு பாகம் வந்து திருமணத்துக்கு உண்டான பாவகங்கள். இப்போ இந்த ஏழாம் பாகம் பன்னெண்டாம் பாகம் கெட்டிருக்க கூடாது அவரோட ஜாதகத்துல வந்து ஆஹ் அதோட நட்சத்திரங்கள் எஸ்பெஷலி ஏழாம் பாவ நட்சத்திரங்கள் பன்னெண்டாம் பாவ நட்சத்திரங்கள் வந்து அவயோகத்தன்மை வாங்கிடக்கூடாது, கெட்டிருக்க கூடாது, நெகட்டிவா இருக்கக்கூடாது. அதையும் நீங்க கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்தது வந்து இந்த இது இந்த எல்லாமே இந்த சுக்கிரன் செவ்வாய் ஏழு பன்னெண்டு இந்த பாவங்கள் எல்லாமே வந்து ராகு கேது தொடர்பு வாங்கக்கூடாது. இப்போ வந்து ராகுனாலே உங்களுக்கு வந்து என்னது எல்லாமே பெருக்கி கொடுக்கும் பிரம்மாண்டம். இப்போ வந்து அதீத காமம், அதீத ஆசை, அந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த இதுல வந்து இது பண்ணி கொடுக்கும். கேது வந்து என்னது அப்படியே உல்டா ஆப்போசிட் வந்து எல்லாத்தையும் சுருக்குற கிரகம் தான் கேதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ கேது வந்து எப்பவுமே வந்து திருமணத்துக்கு எதிரான கிரகம். அது வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், ஆன்மீக கிரகம்னு சொல்லிட்டேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு தி கேது வந்து திருமணத்துக்கு எதிரான கிரகம்னால கேதுவோட பொசிஷன் வந்து உங்க ஜாதகத்துல கண்டிப்பாக நீங்க பார்த்தே ஆகணும். ஸோ ராகு கேது, கேது எஸ்பெஷலி கேது பார்க்கணும் நீங்க. ஸோ கேது பகவான் வந்து எப்படி இருக்காரு, ஏழாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் தொடர்பு வாங்கியிருக்காரா, சுக்கிரன் செவ்வாய் தொடர்பு வாங்கியிருக்காரா எப்படின்னு நீங்க கண்டிப்பா அதை பார்த்து வைக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் திருமண வாழ்க்கையில. அடுத்ததா வந்து நீங்க வந்து வைநாசிகத்தை பார்க்கணும். இப்போ நீங்க எல்லாம் வந்து மேட்ச் பண்ணி வச்சுட்டீங்க, இதெல்லாம் நல்லா இருக்கு ஓகே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு மேட்ச் பண்ணி வைக்கிங்க. ஒரு நாலஞ்சு வருஷத்துல வந்து வந்து ஆயில் பாதிப்போ இல்லை நோய் பாதிப்போ வருது, ஹெல்த் இஷ்யூ வருது, மேஜர் ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அப்போ வந்து நீங்க வந்து உங்கள்கிட்ட தான் வந்து கேட்பாங்க, என்ன பார்த்து வச்சிங்க, இந்த இவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதையும் நீங்க கண்டிப்பா பார்த்தாகணும். ஸோ வைநாசிகத்தையும் பார்த்தாகணும். வைநாசிகம் எந்த கிரகம் வாங்கியிருக்கு, அதோட நட்சத்திரங்கள் எப்படி இருக்கு அதையும் பார்த்து, கடைசியா வந்து தசா புக்தி தசா சந்தி வரலையா அதையும் பார்த்து தான் நீங்க வந்து இந்த ஒரு திருமண பொருத்தத்தை வந்து முடிவு பண்ணணும். ஓகேங்களா?
ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட திதியோக கரண முறைப்படி நம்ம குருஜி திரு சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயா அவர்கள் வந்து சூப்பராக வந்து திருமண பொருத்தமெல்லாம் வந்து பார்த்து கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லான எத்தனையோ ஜாதகங்கள் எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க. வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஒருத்தர் கூட வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைன்னு இதுவரை சொன்னதே இல்லை யாரும். வந்து அந்த மாதிரி. ஸோ இந்த முறைப்படி நீங்க பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக உங்க திருமண வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அது வந்து கேரண்டியா வந்து சொல்லலாம். ஸோ வந்து ஆமா, இப்போ வந்து நம்ம இப்போ நான் சொன்னேன், இப்போ திருமண பொருத்தம்னு சொன்னேன்.
கிளாஸஸ் என்னென்ன கிளாஸஸ் இருக்கு உங்களுக்கு?
இந்த கிளாஸஸ் திருமண பொருத்தத்துக்குண்டான வகுப்பு நடக்குது. இப்போ அதிர்ஷ்ட எண்கள் நியூமராலஜிக்கான வகுப்பு இருக்குது. அப்புறம் வந்து ஆயுள் கணிதம் அதோட வகுப்பு வந்து தனியா இருக்குது.
எல்லாமே திதியோ காரணத்தில்
ஆஹ் திதியோக கரண முறைப்படி நான் சொல்ற எல்லாமே வந்து நம்ம குருஜி திரு சௌபாக்கியம் மணிவண்ணன் ஐயா அவர்களின் திதியோக கரண முறைப்படி அந்த பேசிஸ்ல நான் சொல்றேன். முறைப்படி இந்த வகுப்பு ஆயுள் கணித வகுப்பு, ஆஹ் சுபமுகூர்த்த வகுப்பு, இப்ப நடக்க போற வகுப்பு, அப்புறம் வந்து தசாபுக்தி பலன்கள் எடுக்கும் வகுப்பு, அதிர்ஷ்ட எண்கள், அப்புறமா வந்து வேற வந்து பண பண மருத்துவ மருத்துவ ஜோதிடம், அது வந்து ரொம்ப சூப்பரான மருத்துவ ஜோதிடம். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து தொழில் சக்சஸ் அமையுமா இல்லை அவங்க ஜாபு போவாங்களா, அது ஆஹ் ஒருத்தவங்க வந்து எப்படி படிப்பாங்க, கல்வியோட யோகம் எப்படி இருக்கு, தனயோகம் ஒருத்தவங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா தேவையான அந்த சப்ஜெக்ட்ல எல்லாம் வந்து ஐயாவோட கிளாஸஸ் வந்து போய்கிட்டே இருக்குது. வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. இப்போ வந்து நான் எனக்கு என்ன நாலேஜ் கிடைச்சதோ அது வந்து எல்லாருக்கும் கிடைக்கும்னு நான் விரும்புறேன். கண்டிப்பாக வந்து கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளாஸா இருக்கும். ஓகே, ஸோ இதுவரை என் பேச்சை பொறுமையா கேட்டு என்னை வந்து கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
நேர்களுக்கு இதுவரை
மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.
ஓகே.
ஓ
Forty two.
நாற்பத்தி மூணாயிரம் வியூஸ் போயிருக்கு ஃபர்ஸ்ட் லைவ்லேயே. அதுக்கு நீங்கள் வாழ்த்துக்கள்.
சரி சரி சார், Okay sir, thanks.
இவ்வளோ வியூலாம் ரொம்ப ரேர் தான்.
ம் சரி
எனக்கு ஃபர்ஸ்ட் லைவ்ல வந்து ஆறாயிரமும் ஐயாயிரமும் போகும்.
சரி சார்.